ஜல்லிக்கட்டு வெற்றியாளர்களுக்கு ராயல் என்ஃபீல்டு தமிழக வெற்றிக் கழகம் அதிரடி பரிசு. மதுரை மாவட்டம் அதலை கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஜல்லிக்கட்டு வீரர்களை கௌரவிக்கும் பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் பரிசு வென்ற வீரர்களுக்கு தவெக சார்பில் விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள்கள் பரிசாக வழங்கப்பட்டன. நடப்பாண்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் சிறப்பாக விளையாடி முதலிடம் பிடித்த பிரபாகரன் பாலமேடு ஜல்லிக்கட்டு வெற்றியாளர், கார்த்திக் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வெற்றியாளர் ஆகிய இருவருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தலா ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக் பரிசாக வழங்கப்பட்டது. விழா நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்த வீரர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். குறிப்பாக கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் விசிலடித்து கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தியது விழாவில் பெரும் வரவேற்பை பெற்றது. இது அங்கிருந்தவர்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியது. இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஜோயல் தலைமை தாங்கினார். கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் வீரர்களிடம் பைக்குகளுக்கான சாவிகள் ஒப்படைக்கப்பட்டன. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டில் சாதனை படைத்த இளைஞர்களை ஒரு அரசியல் கட்சி ஊக்குவிக்கும் விதமாக இந்த முன்னெடுப்பை செய்திருப்பது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.